சைலன்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் சைலன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 6 வருடத்துக்கு அப்புறம் என்னோட படம் வந்திருக்கு. அது பேர் பறந்து போ. இப்போ நாங்கள் திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். திருநெல்வேலி வந்து எங்கள் கேட்குது, அது பேசுகிற ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருநெல்வேலி வந்து எங்கள் அப்பாவுக்கு சொந்த ஊர் ஸ்ரீவைகுண்டம். அந்த ஆற்றுக்கு இந்த பக்கத்தில் மாரி செல்வராஜோட சொந்த ஊர் புளியங்குளம். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. திருநெல்வேலி கற்றது தமிழுடைய சென்சேஸ்லாம் ஷூட் பண்ணேன். கற்றது தமிழ் நல்லா ஓடின ஒரு ஊரில் திருநெல்வேலியும் ஒன்று. எப்போதுமே என் படத்தை திருநெல்வேலி பயங்கரமாக ஆதரிச்சிருக்காங்க. இந்த படமும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். இந்த படம் என்னோட மற்ற படங்கள்லேருந்து மாறுபட்டு முழுக்க முழுக்க நகைச்சுவையாக மிர்ச்சி சிவா இருக்கிறப்பே தெரிஞ்சிருக்கும் அதில் எவ்வளோ நகைச்சுவை இருக்கும்னு. அண்ட் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா சிரிச்சிட்டே இருப்பீங்க. அதுவும் செகண்ட் ஹாஃபில் முழுக்க சிரிப்பீங்க. அண்ட் வாழ்க்கையை கொண்டாடுவீங்க. கிளம்பி குத்தாலத்துக்கோ இல்லை குத்தாலத்துக்கு பக்கத்தில் காட்டுக்கோ கிளம்பி போகணும்னு உங்களுக்கு தோணும். ஸோ பறந்து போ படத்தை வந்து பாருங்கள், வாழ்க்கையை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி.
இந்த மீன் குஞ்சுகளுக்கு மத்தியில என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தின் மூலமாக மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
பட் இப்போ அப்படி அறிவுரை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள் ரொம்ப டஃப்பான ஒரு லைஃப்பை வாழ்றாங்க. அம்மாவும் வேலைக்கு போகணும், அப்பாவும் வேலைக்கு போகணும். கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் 16 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு செலவழிக்கிறாங்க. ஸோ அவங்களோட பெஸ்ட்டை குழந்தைங்களுக்கு எப்படியாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களால நேரம் செலவழிக்க முடியல குழந்தைங்களோட. இப்போ கொஞ்சம் கில்ட்டி இருக்குது, நம்மளால நேரம் செலவழிக்க முடியல, நம்மளால பெஸ்ட்டை கொடுக்க முடியலன்னு. இதனால பயங்கர குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகிறாங்க. பட் இந்த படம் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் தேவையே இல்லை, எதுவும் வருத்தப்படாதீங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பெஸ்ட்டாக செஞ்சாலே போதும், அதான் பெஸ்ட் பேரண்ட்ஸ். அதே மாதிரி குழந்தைங்களையும் இது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், செகண்ட் ரேங்க் எடுக்கணும் இல்லை, அந்தந்த குழந்தை அந்தந்த குழந்தை மாதிரி சுதந்திரமா சந்தோஷமா இருந்தா போதும். அதான் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைகளும் பெற்றோர்களும் சேர்ந்து வாழ்க்கையை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்றதுதான் படம்.
கற்றது தமிழ் ராம்.
இடத்துல தான் இருக்கேன். ஹாப்பியாக சந்தோஷமா எப்போதும் போல சிரிச்சுட்டு வாழ்க்கையை கொண்டாடிட்டு இருக்கேன். கற்றது தமிழ் எடுத்தது வந்து ஒரு குளோபலைசேஷனில் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன அப்படிங்கிறது. இந்த படம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியினுடைய சந்தோஷம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய குட்டி குட்டி சிக்கல்கள் அப்படிங்கிறது. ஸோ இதே ஊரில் உங்களோட சமகாலத்தோட வாழ்ந்துட்டு 2007 எடுக்கிறப்ப 2007 ஊர் என்ன இருந்துச்சோ அந்த கதையை எடுத்தேன். 2025 இப்போ ஊரில் என்ன இருக்கோ அந்த கதையை எடுத்துருக்கேன். ஸோ சமகாலத்தோடு இன்னும் வயசாகாமல் அப்படியே இருக்கேன்.
மாற்றங்கள் நம்ம ஊர்ல மாற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த 17 வருஷம்
நிறைய நிறைய குட்டி குட்டி குட்டியாக நிறைய விஷயம். உங்களுக்கு கேர்ள் பெஸ்டி இருக்காங்களா? இல்லை.
கிடையாது.
ஆனால் உங்க பசங்களுக்கு இருக்கும் இல்லையா? பாய் பெஸ்டி கேர்ள் பெஸ்டிலாம் வந்துருச்சு. இப்போ
Absolutely, absolutely.
Sir, அப்பா மகனுக்கு முக்கியத்துவம்.
பிள்ளைங்களுக்கு யாரோ ஒருத்தர் ஃபாதர் ஃபிகராக இருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒருத்தர் அக்கறையாக இது பண்ணுவாங்க. அப்புறம் அவர்களுக்கான வாழ்க்கை கொஞ்சம் கடினம் தான். அப்போ ஊரும் சமூகமும் பக்கத்து
இந்த படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஃபீல் பண்றாங்கல்ல சார்?
இல்லை. நம்ம அது அது நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இப்போ அடுத்த படம் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு எடுக்க முடியும். கரெக்டாக நம்ம அது என்னன்னா, சினிமா ஒரு பொதுப்படையான ஒன்று தான். அது பார்க்குறப்ப நிறைய பேர் எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் அப்பா ஞாபகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண் கலங்கினவங்க இருக்காங்க. எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னவங்க இருக்காங்க. நிறைய பேர் எப்படின்னா, தான் வாழ்க்கையில் அப்பாவை நிஜ வாழ்க்கையில பார்க்க முடியாதவங்க அந்த படத்துல வந்து கொஞ்ச நேரம் பார்க்கறதன் மூலியமாக அது தான் வாழ்க்கையில நடந்ததா ஒரு திருப்தியும் அடைகிறாங்க. அப்படியும் இருக்கு.
இப்போ வந்து 2025 ரொட்டர்டாம் வேர்ல்ட் ப்ரீமியர் ஆச்சு. வேர்ல்ட் ப்ரீமியர்லேயே இந்த படம் மெயின் ஸ்ட்ரீம் செக்ஷன்ல ஆச்சு. ஆக்சுவலாக சப்டைட்டில் பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சாங்க. எந்த படத்தையுமே நம்ம விருதுக்காக எடுக்கல, தங்கமீன்லையுமே நம்ம விருதுக்காக எடுக்கல. விருது கிடைச்சிது. மக்கள் எப்போ கொண்டாடுறாங்களோ விருது தானா வரும். விருது வந்தால் கூடுதல் சந்தோஷம். பறந்து போ நம்ம எடுத்தது மக்கள் கொண்டாடணும், திரையரங்குகளுக்கு வரணும், வெற்றி அடையணுங்கிறதுக்கு தான். இன்னைக்கு கிட்ட ரிலீஸ் ஆன மூணாவது நாள் காலையில் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். நாங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப வெள்ளிக்கிழமை எவ்வளோ சோர்ஸ், எவ்வளோ உங்கள் இதில் எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இருந்துச்சு சார்?
ரெண்டு ஸ்க்ரீன்ல நம்ம சின்ன ஸ்க்ரீன் நெருக்கி ஹவுஸ்ஃபுல்ல, அது 150 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
போட்டிருந்தோம். இப்போ என்ன ஸ்க்ரீனில் இருக்கு?
இப்போ பெரிய ஸ்க்ரீன்ல இருக்கு.
ஒரு நாளைக்கு எத்தனை ஷோ போகுது?
இப்போ 4 ஷோ.
இப்போ வெள்ளிக்கிழமை தொடங்குறப்ப 2 ஸ்க்ரீனில் 150 சீட் உள்ள தேட்டர்லேருந்து மாறி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 4 ஷோவாகவும் 750 சீட் உள்ள இதுக்கும் மாறி இருக்கு.
750 சீட்டு.
இது தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கு. அது வந்து என்ன எனக்கு நம்பிக்கை கொடுச்சுன்னா, 6 வருஷமாகி மக்கள் ராமுங்கிற பேரை மறக்காம இருக்காங்க. அந்த பழைய படங்களை ஞாபகம் வச்சுட்டு திரையரங்குகளுக்கு வந்துட்டு இருக்காங்க. திரையரங்குகள் வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கு. அதோட முக்கியமா இந்த படத்துல நானும் இவரும் சேர்ந்ததுல என்ன புதுசா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
சிவா
ஸோ அந்த புதுமை, அந்த நகைச்சுவை இன்னுமே ஆடியன்ஸ் பிடிச்சிருக்கு. எங்களுக்கு காலையில இருந்து ஒரே வெற்றி செய்திகளை எங்களோட போன்ல சொல்லிட்டே இருக்காங்க, எப்ப சென்னைக்கு வரீங்க, எப்ப சக்சஸ் மீட் வைக்கலாம்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இன்னைக்கு திருநெல்வேலி வந்ததே, இன்னைக்கு உள்ளுக்கு நடந்த அந்த கொண்டாட்டமே ஒரு சக்சஸ் மீட்ல இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த படம் பார்த்து
ஆக்சுவலா இப்படி சொல்லலாம், எங்களுடைய முதல் சக்சஸ் மீட் திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி முத்துராம் மல்டிபிளெக்ஸ்ல தான்.
அதுக்கு உங்க தேட்டர் தான், முத்துராம் தேட்டர் தான். ரொம்ப நன்றி.
படம் பார்த்துட்டு போறேன்.
பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே உள்ள கேப்பை குறைக்கணும் அப்படின்னு
குழந்தைக்கு உட்படுது. குழந்தைங்கிறது வந்து 14 வயதுக்கு உட்பட்டவர்கள். நீங்க டீனேஜ் படம் எடுக்கிறப்ப அதை பத்தி பேசலாம். இப்ப நான் எடுத்திருக்கிறது வந்து
இப்போ அண்ணன் படம் பார்த்தா தான்
சார், நீங்க வந்து சமூகத்துக்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர்.
இந்த படம் பார்த்துட்டு அதான் ஒப்பீனியன் நான் சொல்றேன்.
ஒரு டைரக்டர் உங்களோட ஒப்பீனியன் கேட்கணும்.
இந்த படத்துல ப்ளீஸ் அப்பா வேணாம் செத்து போகாத அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த படத்துல அந்த பையன் அவங்க அப்பா ஆல் அப்பா சார் லையர்னு சொல்றது என்னன்னா சிகரெட் குடிக்காதேங்கிறது தான். அப்பா பல தடவை சத்தியம் பண்ணி அந்த சத்தியத்தை மீறிட்டே இருப்பார். படத்தோட இறுதியில அந்த அப்பா சிகரெட்டை தான் பையனுக்காக விடுவாரு. நான் படத்துல விட்டது மட்டும் இல்ல, நேத்து ஈரோட்ல மேட்னி ஷோல ஒருத்தர் எந்திரிச்சு, மனோஜ் அவர் பேரு, எந்திரிச்சு நான் நிஜமா இந்த காட்சிக்கு அப்புறம் நான் சிகரெட் குடிக்க மாட்டேன்னு சொன்னாரு. நான் சொன்ன கேமரா ஒரு பக்கம் திருப்புங்க, இதை ரெக்கார்ட் பண்ணுங்க, நாங்க திரும்ப அடுத்த எங்கேயாவது இந்த மோத்தை வச்சுக்கோம், சிகரெட் அடிச்சா குடிப்போம்னு சொல்லி. நான் ஒரு சிகரெட் அடிச்சுட்டு இருந்த ஒரு ஆள், என் பையன் சொல்லி 3 வருஷத்துக்கு முன்னாடி விட்டேன். ஸோ இந்த படத்தில் என்னால் முடிஞ்சது என்னன்னா, ஒரு பையன் மூலியமா தன் அப்பாவுக்கு பிரியத்தோட சொல்றாரு. இது இந்த படத்துக்குள்ள இருக்கக்கூடிய கதை.
சிவா, ராமோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி Siva? He was very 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 serious director so far. Okay, நீங்க எப்போதுமே ஒரு ஜாலியா ஜோலியா இருக்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ எப்படி ஃபீல் பண்ணீங்க சிவா?
ஆக்சுவலா வெளியில பார்த்து எடை போடக்கூடாது அப்படின்றது ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா வந்து இவர் என்னோட ஜாலியான ஆளு, நான் அவரோட சீரியஸான ஆளு.
எங்க ஊருக்காரரு, எங்க ஊருக்காரரு.
ஆமா, உங்க இருக்காரு அவரு, அதனால ஜாலியா இருப்பாங்களா? Okay okay. So என்னன்னா, ராம் சார் ஒரு கதையை எழுதிட்டு அந்த கதையில நம்ம கரெக்டா இருப்போம் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம கிட்ட வர்றாரு. அண்ட் எல்லாரும் நினைச்சிட்டு நாங்க ராம் சாரோட ஒர்க் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா இப்போ திருநெல்வேலியில சொல்றேன் ஓப்பனா, அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப ஈஸி, ரொம்ப ஜாலி. நம்ம எது சொன்னாலும் அவருக்கு புரியுது. ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஆக்டருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப இருக்கு. அண்ட் இப்போ அவார்டை பத்தி யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டீங்கல்ல அக்கா, நீங்க தான் கேட்டீங்க.
இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு, ஆஸ்கர் அவார்டு அதெல்லாம் தாண்டி நீங்க தேட்டர் உள்ள போனீங்கன்னா அவங்க எத்தனை தடவை கை தட்டுறான்னு பாருங்க, அதுதான் உண்மையான அவார்டு, ஓகேங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபிலிம் பை ராம் அப்படின்னும் போது எத்தனை பேர் கை தட்டுறாங்க, இது வந்து எத்தனை அவார்டு வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது, புரியுதுங்களா? இப்போ இந்த படத்தை ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல 4 வேர்ல்ட் ப்ரீமியர் பண்ணும்போது ராம் சார் வந்து படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியுது, எல்லாரும் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, பேசுறாங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் எழுந்து நின்று கை தட்டுறாங்க. அப்ப எனக்கு ரொம்ப ஒரு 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 கஷ்டம் இருக்கும்ல, என்னப்பா இவ்வளவு பெரிய ஆளு, நம்ம இவ்வளவு பேர் மதிக்கிறாங்க, இது நம்ம ஊர்லயும் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த பிரஸ் மீட்ல சொல்றேன், நேத்துல இருந்து நாங்க எல்லா ஊருக்கும் போனோம், எல்லா ஊர்லயும் எக்ஸ்ட்ரானரி ரெஸ்பான்ஸ். ஆனா இந்த ஷோல அதுல படம் பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, இங்க மட்டும் தான் படம் பார்க்காம ரெஸ்பாண்ட் பண்றாங்க. அது இன்னும் எங்களுக்கு எதிர்பார்க்க.